அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை. உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக, நல்லது தெரியணும், நல்லதை தெரிஞ்சுக்கணும், ஒரு புனிதமான செயலை செய்துன்னு இருக்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்கள், அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது அவங்கள இன்னும் மேலும் மேலும் ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் பிரம்மசூத்திரி குழுவின் சார்பாகவும் ஐயாவின் சார்பாகவும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். தற்போது சின்ன இது, ஐயாவுக்கு உடல்நிலை சரியில்லை, அவரால் பேச முடியல. ஆனால் இப்போ ஒரு வார்த்தை சொன்னார் பார்த்தீங்களா, சில விஷயங்கள் நான் இன்னும் சொல்ல வேண்டியிருக்கே அப்படின்னாரு பார்த்தீங்களா? நல்லா கவனிச்சிங்களா அதை? அப்போ என்ன அர்த்தம்? ஆ, அதுதான் விஷயம். ஆ, மீண்டும் வருவார். பல விஷயங்களை அவர் சொல்ல வேண்டியதை சொல்லாமல் இங்கேருந்து அவரால் போக முடியாது. அங்கேயும் அலோவ் பண்ண மாட்டாங்க, இங்கேயும் நாம் விட்டுற மாட்டோம், அங்கேயும் அவன் வான்னு கூப்பிட முடியாது. ஆக அவர் சொல்ல வேண்டிய விஷயம் கண்டிப்பாக இங்கே சொல்லுவார். அதனால் நம்ம தைரியமாக இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரியா? அதனால் ஐயா கிட்ட இன்னொரு சில ரகசியம், ஆனால் அவர் சொல்லாத விஷயமே கிடையாது. உலக வாழ்க்கையில் மனிதர்கள் எப்படி நடந்துக்கணும், எப்படி வாழணும், என்னென்ன பண்ணணும், எல்லா ரகசியங்களையும் சொல்லிட்டாரு. ஆனால் ஏதோ ஒன்று இன்னும் வச்சிருக்காருன்னு சொன்னால் அதில் ஏதோ ஒரு விஷயம் இருக்குது. அவர் கண்டிப்பாக அதையும் நமக்கு கொடுத்துருவார். அவர் கொடுக்காம போக முடியாது. அவர் இங்கேருந்து காலியாக தான் போகணும், எடுத்துகிட்டு போக முடியாது இல்லையா? அதனால் அவர் போகும்போது கண்டிப்பாக கொடுப்பாரு, நம்ம வாங்கிக்கலாம். தைரியமாக இருங்க. யாரும் ஏம்மா வருத்தப்படுறீங்க, எல்லாம் சந்தோஷமாக இருக்கணும்மா, இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாதும்மா. எல்லாருமே தைரியமாக இருங்க. ஐயா நிறைய விஷயங்கள் சொல்லிட்டார் நம்மளுக்கு. அவர் சொல்லாத ஏதாவது இருக்கா? ஏதாவது சந்தேகம் இருக்கா அவங்களுக்கு? இங்கே வந்திருக்கிறவங்க பெரும்பாலும் சீடர்கள் யாருக்குமே எந்த சந்தேகமும் இல்லை. அவர் உக்காந்துட்டு கேளுங்க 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 என்னதோடு சரி, யாரும் கேட்கறது கிடையாது. வெளியிலேருந்து வரவங்க ரெண்டு மூணு விஷயங்கள் கேட்பாங்களே தவிர சீடர்கள் யாரும் அவரை கேட்கறதே இல்லை. என்ன காரணம்னா, அவர் எல்லாத்தையும் சொல்லிட்டாரு. சொன்னதையே தான் திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருக்கிறோம். அவரும் சொல்லிக்கிட்டே இருக்காரு. அதனால தான் வந்து கேளுங்க கேளுங்கன்னு சொல்லியே பழக்கப்பட்டார். நம்மளாம் கேட்காமையே எல்லாத்தையும் அவர் சொல்லிட்டார். கேட்டு தான் சொல்லணும்ல, கேட்காம எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டார். ஆக அவர்கிட்ட கேட்க வேண்டியது எதுவுமே இல்லை. சொல்ல வேண்டியதாக இருந்தால் அவரே சொல்லிடுவார். அதுவும் இருக்குன்ட்டாரு, அதை அவர் சொல்லிடுவார். நம்ம ஒன்றும் கேட்க வேண்டியதில்லை. ஏன்னா நமக்கு தெரியல இன்னும் என்ன வச்சிருக்காரு, அதை எப்படி அவர்கிட்ட கேட்கணும், யாருக்கு தெரியும்? ஆ நானே சொல்கிறேன்ட்டாரு. சொல்ல வேண்டியது இருக்கே, நான் சொல்கிறேன்ட்டாரு. தெரிஞ்சவங்க யாரும் இல்லை, இதுதான் சொல்ல வேண்டிய இருக்கு, இதை சொல்லுங்கன்னு நம்மளால் கேட்க முடியல. அவர் சொல்லும் போது நம்ம அதை தெரிஞ்சுக்கலாம். சரியா? இப்போ இப்போ வந்து ஐயா கொஞ்சம் உள்ளே போயிட்டோம். அவர் உடல்நிலை அதுதான், அவர் உள்ளே போட்டோம் பார்த்துட்டு.
பேசு பேசு பேசு, நான் உட்காந்து
<laughs>
இப்போ நம்ம ஆசிரமத்தை சார்பில் எல்லாரும் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் இந்த அன்னதானம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஐயா பேர் சொல்லி மாதம் மாதமும் பண்ணுறாங்க, வருஷமும் பண்ணுறாங்க, மாதம் மாதமும் பண்ணுறாங்க.
ஆமாம்,
இந்த மாதிரி அன்னதானம் பண்ணுறவங்களுக்கு அவங்களுக்கு நாம் ஏதாவது ஒரு வேளை உணவு போட்டால் அந்த பலன் நமக்கு கிடைக்குங்களா?
நீங்கள் நீங்கள் எப்போ பலன் கிடைக்குமான்னு நினச்சிங்களா, எந்த பலனும் உங்களுக்கு வராதுங்க.
பலன் இல்லை அந்த
எந்த ப அதெல்லாம் பேசவே முடியாது.
ஆ
எந்த பலனும் எதிர்பார்ப்பு இருந்தால் ஏமாற்றம் தான் மிஞ்சம், பலன்லாம் வராது.
ஆ
உங்களுக்கு எதிர்பார்ப்பு, நான் இதை செய்தேன்னா எனக்கு இது கிடைக்குமான்னா கிடைக்காது.
ம்
விதிப்படி எல்லாம் நடக்கும். செய்யணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா செய்திடணும்.
சரி.
அதை பற்றி மறுபடியும் நினைக்கக்கூடாது. எதிர்பார்ப்பு, எனக்கு பலன் கிடைக்குமா, நான் அன்னதானம் போட்டால் கிடை அன்னதானம் பண்ணால் பலன் கிடைக்குமா கிடைக்காதான்னு நினச்சிருந்தா யாரும் செய்ய மாட்டாங்க. எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் செய்கிறான். அந்த அந்த அம்மா பாவம், அது ரொம்ப உழைப்பாளி. அந்த அம்மா வந்து தொடர்ச்சியாக இதை பெங்களூரில் செய்கிறாங்க. இன்றைக்கி ஒரு பெரிய டீம் ஃபார்ம் பண்ணி வச்சுருக்காங்க. அவங்க ஒரு டிஷர்ட் போட்டுக்கின்னு பிரம்மசூத்திர குழுன்னு போட்டு இன்றைக்கி அன்னதானம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் என்ன, இவர் ஆட்டோ ஓட்டுறாரு, ஒரு வருமானமும் கிடையாது, எந்த எதிர்பார்ப்பும் கிடையாது. இன்றைக்கி சொல்லிட்டா ஐயா காலையிலேயே உட்காந்துன்னு இருப்பார் இவர், எனக்கு வீடு வேணா, அவரை கழுத்தை பிடிச்சி தள்ளி நிற்கிறோம் நாங்கள், போய் போய் வேலையை பாருப்பா போப்பான்னு. இந்த மாதிரி எந்த எதிர்பார்ப்பும் இல்லாதவங்களுக்கு தான் பலன் கிடைக்கும். பலன் கிடைக்குமான்னு நினச்சா எந்த பலனும் இல்லை, பாவம் தான் வந்து சேரும்.
ம் அது சின்ன ஒரு கேள்வி தாங்க ஐயா. கொஞ்சம் ஆத்மா வணக்கம் சார்.
கேளுங்க,
ஆத்மா வணக்கம், ஆத்மா வணக்கம். அவ்வளோதான். அந்த டீமில் நானும் ஒருத்தனாக இருக்கிறேன், அதனால தான் கேட்டேன்.
இருங்க இருங்க, பலனை பற்றி கேட்கவே கூடாது.
ஒரு சின்ன பலன் வந்து நான் கேட்கல, கேட்க சொன்னாங்க, அதனால கேட்டேன்.
நீ பண்ணுறத தர்மமா பிரதிபலனா? நீ பண்ணுறது தர்மமா பிரதிபலனா? தர்மம்னும் போது எதிர்பார்ப்பு இருக்கலாமா? எந்த உலகத்தில் மனிதன் பாவம் பண்ணுமோ அந்த உலகத்தில் தர்மத்தை பண்ண. இவ்வளோதான். இதை பண்ணுறேன் நான் அஞ்சு பேருக்கு போட்டேன், எனக்கு என்ன கிடைக்கும்? பத்து பேருக்கு போட்டேன், எனக்கு என்ன கிடைக்கும்? போட முடிஞ்சது, போட்டேன். ஒரு நாள் ஒரு மனிதன் சாப்பிட்டான்னா ஒம்பது நாள் உயிர் வாழலாம். அப்போது நீ போடுற ஒரு வேளை உணவு அவனை ஒம்பது நாள் வாழ வைக்குது இல்லையா? அந்த ஒம்பது நாள் வரைக்கும் வேறு எதுவும் கிடைக்கலன்னா செத்து போயிடுவான். அதுக்குள்ளே வேறு என்ன கிடச்சுன்னா உயிராக இருக்கும். இது நம்ம தர்மம் செய்கிறோம் அப்படின்னு தான் நினைக்கணுமே தவிர அதனுடைய பலன் கிடைக்குமான்னு எதிர்பார்க்க. அப்படி பலன் எதிர்பார்த்தான்னா கடவுள் நம்மளை வாழ வைக்கணும்.
என் பேர் சுப்பிரமணி. என் பேர் சுப்பிரமணி. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்கா தவணி கிராமம். எனக்கு இந்த ஐயாவுடைய யூடியூப்பு ஒரு போன வருஷம் அஞ்சாவது அஞ்சாவது மாதம் தான் நாலாவது மாதம் தான் எனக்கு செல்லு வாங்கி கொடுத்தாங்க. ஏப்பா ரெண்டு எனக்கு மூணு பிள்ளைங்க, நீங்கள் உங்கள் சம்சாரத்துக்கெல்லாம் செல்லு வாங்கி கொடுக்குறீங்களே, எனக்கு ஒரு செல்லு வாங்கி கொடுத்தா என்னன்னு. நான் இந்த பாரத கூத்துலாம் நிறைய பார்ப்பேன் அந்த செல்லில். அவங்க அவங்கக்கிட்ட வாங்கி வாங்கி பார்க்குறது. அப்படி பார்க்கும்போது எங்கள் சின்ன பையன்கிட்ட சொன்னேன், எனக்கு ஒரு செல்லு வாங்கி கொடுப்பான்னு. அவன் என்ன பண்ணா வாங்கி கொடுத்தான். வாங்கி கொடுத்த பிறகு நாலாவது மாதத்தில் வாங்கி கொடுத்தான். அஞ்சாவது மாதம் அதை எங்கள் மருமகிட்ட கொடுத்து அந்த எல்லாம் யூடியூப்லாம் பார்க்க சொல்லி கற்றுக் கொடுத்தாங்க. அஞ்சாவது மாதம் ஐயாவுடைய அந்த இது பார்த்தேன். பார்த்தப்ப எனக்கு இந்த அதுக்கு முன்னையே நான் ஒரு வருஷமாக கேட்பேன். ஏதோ நேரம் உட்காந்துருந்தார் சசி, அவர் வந்து எங்கள் தம்பி பிள்ளை தான், உடன்பிறவா தம்பி பிள்ளை. கேட்பேன், இந்த நீ இவர் ஃபோட்டோ ஸ்டுடியோ வச்சுக்கிறாரு, கேட்பேன் இது இவர் சாமியார் யார், இவர் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி. இவர் என்ன பண்ணுவார், நீ உனக்கு தேவையில்லை அதெல்லாம், அது வரன்னைக்கு வரும், ஐயா சொன்ன மாதிரி வரன்னைக்கு வரும் வர்றன்னைக்கு வரும்னு சொல்லுது. நான் அன்னைக்கு ஒரு வேற ஒருத்தருக்கு கல்யாணம், நாலு இன்னைக்கு பௌர்ணமி.
கேள்வி என்ன கேள்வி வந்த கேள்வி வந்த கேள்வி கேளுங்க.
கேள்வி இல்லைங்க, அதாவது அந்த பாடத்துக்கு வந்து நேரம் சொல்கிறாங்களே பாடம், இப்போ நான் எனக்கு கேள்வி கேட்குற அளவுக்கு எனக்கு அந்த தகுதி இல்லை ஐயோ. இப்போ பாடம் கற்றுக் கொடுத்துருக்கிறீங்கல்ல, அந்த பாடம் வந்து எந்த விதமான பிரதிபலன்னு எதிர்பார்க்கக்கூடாது. ஒரு தண்ணி மேலே வந்து தக்கை போட்டால் எப்படி நிற்கிது காற்று இல்லைன்னா?
கேள்வி ஏதாவது இருந்தால் கேளுங்க, ஏன்னா எல்லாரும் கேள்வி கேட்பாங்க.
ஆ சரி கேட்கட்டும் ஐயா. அதை மாதிரி எந்த பிரதிபலனும் பார்க்காதீங்க.
கேள்வி கேட்பாங்க.
நம்ம மனம், ஆசை, பாசம், காமம், அகங்காரம் இது மட்டும் அடங்குது இல்லை, அது போதுமே. அது பற்று அறுத்துடுது நம்மளை விட்டு, அதே போதும். அதுவே எனக்கு இறைவன் அடி சேர்ந்த மாதிரி.
மூணு மாதத்துக்கு ஒரு முறை மூணு மாதத்துக்கு ஒரு முறை பாடம் வாங்கியிருக்கேன், நாலு பாடம் வாங்கியிருக்கிறேன். ஆனால் இன்றைக்கி எந்த பொருள் மேலேயோ எந்த பொத்து மேலேயோ எது மேலேயோ எந்த சொத்து பத்து மேலேயோ எது மேலேயும் எனக்கு ஆசை வரல, எது மேலேயும் இல்லை. நேற்று கூட ஒரு இவ்வளோ உயரம் தூக்கி போச்சு ஜேசிபி பேண்டை இந்த டயர் மேலே நின்று அப்படியே எழுந்தேன். நான் பாட்டுன்னு கடவுளே அப்பா நீதான் அப்படின்னு சொல்லி வேலை செய்தேன். அந்த மாதிரி அந்த தம்பி கேட்குறாரு இல்லையா, பரிதி பலனை யாரையும் எதிர்பார்க்காதீங்க. நமக்கு மனம் அடங்குது, மூச்சு அடங்குது, நமக்கு வந்து எந்த விதமான இதுவும் இல்லாமல் இருக்குல்ல, அதுவே போதும்.
அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை. உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக, நல்லது தெரியணும், நல்லதை தெரிஞ்சுக்கணும் ஒரு புனிதமான செயலை செய்துன்னு இருக்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்கள், அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது அவங்கள இன்னும் மேலே மேலே ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.